தேவன் கொடுக்கிற கடைசி எச்சரிப்பு, இந்த நாட்களை மனம் திரும்பாத பட்சத்தில் தேவன் உங்களை நியாயத்தீர்ப்புக்கு ஒப்பு கொடுக்கும் போது ஒருவர் உங்களை காப்பாற்ற முடியாது. நீங்க நினைக்கலாம் கடைசி நிமிஷத்துல மனம் திரும்பி கொள்ளலாம், பண்ற அநியாயத்தெல்லாம் பண்ணிட்டு பல்லர் எல்லாத்தையும் பண்ணிட்டு சாக போகிற மனம் திரும்பலாம் நினைக்கிறீங்க. கிருபையின் காலம் உங்களுக்கு முடிந்து விட்டால் நீங்க மனம் திரும்பறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். அறிந்து கொள்ளுங்கள், தேவன் இதுதான் மனம் திரும்புவதற்கு கொடுத்த காலம். தேவன் மனம் திரும்பி நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பதற்கு தேவன் கொடுத்திருக்கிற காலம். இந்த காலத்தை நீங்க புறக்கணிச்சிட்டீங்கன்னா நீங்க சாகும் வரைக்கும் மனம் திரும்புவதற்கு டைம் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் காலம் முடிந்தது, அவ்வளவுதான் சொல்லிடுவார். நீங்க அன்னைக்கு தேடுவீங்க. அன்னைக்கு சவுல் தேடுனா கர்த்தர் பேச மாட்டேங்கிறாருன்னு சொல்லி அவனுக்கு கொடுக்கப்பட்ட காலம் முடிந்தது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலம் கிருபையின் காலம் இது. மனம் திரும்புவதற்கு தேவன் கொடுத்திருக்கிற காலம் இது. இந்த காலத்தை அசட்டை பண்ணி இன்னும் நிர்விசாரமாய் உங்களுக்கு அவங்களுடைய சுய நீதியை நம்பி கள்ள உபதேசங்களையும் அந்த கள்ள போதகர்களையும் ஊழியர்களை நம்பி ஏமாந்து போயிடாதங்க, அழிஞ்சு போவீங்க. உங்களை ஒருவரும் காப்பாற்ற முடியாது. வசனத்துக்கு நேராக திரும்புங்க. வசனத்தை புரட்டி பேசுகிற கள்ளர்களையும் நரிகளையும் கோநாய்களையும் அறிந்து கொள்ளுங்க. வித்தியாசத்தை அறிந்து கொள்ளுங்கள். பவுல் எச்சரிக்கிறார், நான் போன பிறகு ஓநாய்கள் வரும், ஆட்டு தோலை போத்துக் கொண்டு என் ஊழியக்காரனை போல, கர்த்தருடைய ஊழியக்காரனை போல ஓநாய்கள் வரும், சபையை கெடுக்கும். உங்கள சிலர் கூட எழும்பி சபை அப்படி பண்ணுவீங்க எச்சரிக்கிறார் பவுல். இன்றைக்கும் அது நடக்கிறது. இதெல்லாம் கண்டு ஏமாந்து நீங்க கர்த்தருடைய உண்மையான சத்தியத்திற்கு இடம் கொடுக்காவிட்டால் ஒருவரும் உங்களை காப்பாற்ற முடியாது. அறிந்து கொள்ளுங்கள், இது தேவன் உங்களுக்கு கொடுக்கிற கிருபையின் நாட்கள். அதனால்தான் கிறிஸ்துவை அறியாத வாலிபர்கள், கிறிஸ்துவை அறியாத மக்கள், பூசாரிகளும் மந்திரவாதிகளும் ரட்சிக்கப்பட்டு சாட்சி எழுதி கொண்டிருக்கிறாங்க. இதை கேட்டும் நீ நிர்விசாரமாய் இருந்தால் யார் உன்னை காப்பாற்ற முடியும்? உன் பணம் உன்னை காப்பாற்றாது. பேங்க்ல கோடி கோடியா பணம் வைத்திருந்தாலும் பரலோகத்துக்கு போக முடியாது. நீ சபையில விளக்கு வாங்கி போட்டாலும் அது வாங்கி போட்டேன், இது வாங்கி போட்டேன், எனக்கு பரலோகத்துல இடம் ஆசீர்வாதத்தை அஞ்சு லட்சத்துக்கு கொடுத்து எடுத்தேன், அதுவே உன்னை நரகத்தை கொண்டு போகும். நீ உன் பெருமைக்காகத்தான் அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து சபை மக்களை அவமானப்படுத்தினாய், உன் சபைக்கு வந்த ஏழைகளை அவமானப்படுத்தினாய். இந்த உணர்வு கூட இல்லாமல் நீ என்ன கிறிஸ்தவன்? வேதத்தை தெரியாதபடி சபையில் வந்து உட்கார்ந்து இருக்கிற நீ, வேதத்தை தெரியாதபடி சபையில பிரசங்கம் பண்ணுகிற ஊழியக்காரனாய் இருக்கிற நீ, கர்த்தருடைய வேதத்தை அறியாதபடிக்கு சபை தலைவனாய் இருக்கிற நீ, அஞ்சு நிமிஷம் உனக்கு ஜெபிக்க தெரியாது, நீ என்ன செக்ரட்டரி, நீ என்ன நீ ட்ரெஷரராய் இருக்கிறாய். தேவன் கணக்கு கேட்கிற நாள் வருகிறது. You cannot escape from the judgment of God. அறிந்து கொள் கிறிஸ்தவனே, மனம் திரும்பாத பட்சத்தில் அழிந்து போவாய் என்பதை அறிந்து கொள். தேவன் மனம் திரும்புவதற்கு உனக்கு வாய்ப்பை தருகிறார்.